என்ன இது? என் மனைவி உரைத்தபடி நானும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து விட்டு பஞ்ச முகத்தோடு வந்திருக்கின்றேன். எப்பொழுது என் மனைவிக்கு நான் காட்சி தர வேண்டும், என் மனைவியை நான் பார்க்க வேண்டும். கண்ணி பார்வதா, ஆடா சதிகளா, ஏது ஆடா பாப்பா, இந்த செயலை செய்ய மனசே பங்கமானது. பாவி உன்னால் வாழும் போனது பங்கமானது. நல்லவன் என்று உன்னை நம்பியே இருந்தேன், நாசமே செய்து பரிகாரம் நீயேதான். நல்லவன் என்று உன்னை நம்பியே இருந்தேன், நாசமே செய்து பரிகாரம் நீயேதான். பங்கமானது.
பாபா பாபா பாபா
தாய் பிரம்மா, உனக்கும் என் மனைவி பார்வதாக்கும் எத்தனை நாட்களாக கள்ள காதல்.
பாபா, எனக்கும் மாமிக்கும் கள்ளக்காதலா?
ஆமாண்டா.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க பாபா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க பாபா.
அடி பாவி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, செய்யலாமா இந்த செயலை? உனக்கும் பிரம்மனுக்கும் எத்தனை நாட்களாக கள்ள காதல்.
ஐயோ சுவாமி, என்ன வார்த்தை வைத்து விட்டீர்கள் ஐயா? எனக்கும் பிரம்மதேவருக்கும் கள்ளக்காதலா சுவாமி? பதியை தெய்வம் அவர் இருக்கும் இடமே ஏகாந்தமேது என்று உரைப்பார்களே சுவாமி. உங்களை மறந்து உங்களை வெறுத்து மாற்றான என் மனதால் நினைத்து இப்பேற்பட்ட தவறு நான் செய்திருப்பேனா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் சுவாமி.
அடிச்சி,
என்னுடைய வார்த்தை நம்புங்கள் சுவாமி, தவறு நான் செய்யவில்லை ஐயா.
உன் வார்த்தையை நான் நம்ப வேண்டுமா? என் கண்களால் பார்த்து விட்டேன். உடமாட்டேன் உங்கள் இருவரையும். இப்போது உங்கள் இருவரும் என்ன செய்ய போகிறேன்?
சுவாமி, என்னுடைய வார்த்தை நம்புங்கள் சுவாமி. எதற்காக இப்படி எல்லாம் மனமாறி பேசுகின்றேனே சுவாமி? கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ நாதா. சுவாமி, இப்பேற்பட்ட தவறு நான்
கோபமே கொள்ள வேண்டாம்,
தவறு செய்து விட்டாய் அடி சதிகாரி.
கொடுமை இது அல்லவோ சுவாமி. ஐயா ஐயா.
ஆண்டவா பரம்பொருளே, இப்பேற்பட்ட சோதனைக்குள்ளே ஆளாக்கி விட்டீர்களே. கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ நாதா.
பரிதாபம் கொண்டு என் மீது பரிவு காட்டுங்கள் நாதா நாதா.
பரிதாபம் கொண்டு என்மேல் பரிவு காட்டுங்கள் சுவாமி.
ஆண்டவா
ஐயா இறைவா.
சுவாமி, உங்களுடைய திருவதையே கதி என்று கிடைக்க குடும்பங்களுக்கு இப்பேற்பட்ட சோதனைக்குள் ஆளாக்கலாம் ஆண்டவா.
ஆ,
சேவடியை பணிந்தேன், உந்தன் பாதமதை தொழுதேனே நானும்.
சேவடியை பணிந்தேனே, பாதமதை தொழுதேனே சுவாமி, செவடியை தொழுதேனே ஐயா.
தவறு செய்து விட்டாய் என்னை சதிகாரி, விட மாட்டேன் உன்னை.
ஆண்டவா, சேவடியை பணிந்தேனே, உந்தன் பாதமதை தொழுதேனே நானும். செவடியை பணிந்தேனே, வாது செய்வதேனோ.
ஆ,
வாது செய்வதேனோ
ஆண்டவா, என்னுடைய வார்த்தை நம்புங்கள் சுவாமி. வாது செய்வதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாதே நில்லாதே, செவடியை பணிந்தேனே, உந்தன் பாதமதை தொழுதேனே நான்.
பாபா
பரிதாபம் கொண்டு என் மீது பரிவு காட்டுங்கள் நாதா நாதா. நாயம் மீதா எண்ணி பாரு, சித்த நங்கை படும் துயரோ.
தவறு செய்து விட்டாய் என்னை
நியாயமிதா எண்ணி பாரும், நங்கை பாடும் துயரம்.
பாபா இல்லை பாபா.
நியாயமிதா எண்ணி பாரும்,
நாயமிதா எண்ணி பாரும், இந்த நங்கை படும் துயரோ. வாது செய்வதேனோ,
ஆ,
பிடி வாது செய்வதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாதே நில்லாதே, செவடியை பணிந்தேனே, உந்தன் பாதமதை தொழுதேனே நான்.
தேவதையை பணிந்தேனே. சுவாமி, இப்பேற்பட்ட தவறு நான் செய்திருப்பேனே சுவாமி?
நீதான் செய்தாய்.
கொஞ்சம் சிந்தித்து பாருங்களையா, இந்த தவறை நான் செய்வேனே சுவாமி?
அடைச்ச போதும் நிலத்தில் அறிவற்றவளே, உனக்கும் அந்த பிரம்மனுக்கும் கள்ள காதல். உங்களை நான் விடவே மாட்டேன், விட மாட்டேன்.
ஐயோ
மாமா, என்னத்தை தவறாக பேசலாமா?
தாய்
மாதையோடு என்னோட காதலா? என் கள்ளக்காதலா? வேண்டாம் மாமா, சொல்வதை கேளுங்கள் மாமா. நீங்கள் நினைப்பது தவறு. சொல்வதை கேளுங்கள் மாமா.
சுவாமி, எப்படி வார்த்தை நம்புங்கள் சுவாமி. நீங்கள் பாமர மக்களுக்கு படி அளக்க செல்லும் பொழுது எந்த முகத்தோடு சென்று படி அளக்கப் போகிறேன் என்று உரைத்தீர்கள். பஞ்சமுகத்தோடு சென்று படி அளந்து விட்டு வருகிறேன் என்று உரைத்தீரே. அந்த பஞ்சமுகத்தை நான் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே சுவாமி. படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனுக்கோ பஞ்சமுகம், உங்களுக்கும் ஐந்து முகம். பதி யார் மாற்றானார் என்று தெரியாமல் அந்த படுபாவிக்கு நான் பதிவு செய்து விட்டேனே சுவாமி.
அட பாவிடாய் பிரம்மா, நான் அமர வேண்டிய சிம்மாசனத்தில் நீ அமர தகுமாடா?
மாமா மாமா
நீ அமர்ந்ததினால் என் மனைவி பதியார் மாற்றான் யார் தெரியாமல் உனக்கு பாத பூஜை செய்து விட்டார்.
மாமா
உனக்கு 5 சிரம் இருப்பதால் தானே ஆணவத்தோடு இருக்கின்றாய். செய்யலாமா இந்த செயலை?
மாமா, நாடி வந்தேன் உங்களை பார்ப்பதற்காக. சிம்மாசனமோ காலியாக இருந்தது. ஓடி வந்த அயற்சியால் சற்று அமர்ந்து விட்டேன். நித்திரை வெங்கும்.
அதான உன் வேலை. என்ன வேலை இருக்குது?
ஆமா மாமா,
ஓடி ஓடி வந்தால் தேடி உனக்கு
மாமா, வேண்டாம் மாமா,
ஓடி வந்தால்
மாமா, வேண்டாம் மாமா, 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 சொல்வதை கேளுங்கள் மாமா. மாமா, சர்வமும் படைத்து காக்கும் சர்வேசா சரணம் மாமா. பர்வத மலையமர்ந்த பார்வதி மணாலா
மாணவரா
சுவாமி
பர்வதகிரி அமர்ந்த பார்வதி மணவாள மாமா மாமா மாமா.
மாமா, ஏன் பிறந்தேன் இந்த உலகினிலே? ஏன் இந்த ஜென்மம்? மாமா, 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 மாமா,
விட மாட்டேன் உன்னை.
மாமா, கண்ணில்லையோ உமக்கு மனத்தால் இல்லையோ மாமா.
என் மீது தவறு கிடையாது மாமா.
மாமா மாமா ஐயா,
கண்ணில்லையோ உமக்கு மனத்தால் இல்லையோ கலங்குமே திரைவானே, கலங்குமே திரைவானே வழித்தார்.
ஏன் படைத்தாய் என்னை உலகினிலே, ஏன் இந்த ஜென்மம் ஐயா,
மாமா, என் மீது தவறு கிடையாது மாமா.
விட மாட்டேன் உன்னை.
ஐயா இத்தனை சோதனையா.
மாமா,
டேய் பிரம்மா,
சுவாமி,
என் மீது தவறு கிடையாது மாமா.
பார்வதா, இந்த படுபாவி தவறு செய்து விட்டான். அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். என்ன செய்யலாம் சொல்லடி?
சுவாமி, பாமர் மக்களுக்கு பணியளிக்கக்கூடிய பரமனுக்கும் ஐந்து முகம், படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனுக்கு ஐந்து முகம். இதில் தான் பதிகார் மாற்றானார் என்று தெரியாமல் அந்த படுபாவிக்கு நான் பதிவு செய்துவிட்டேன்.
பாவி
சுவாமி, ஆதலால் நீங்கள் எதை செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அவனுக்கும் ஐந்து முகம், அந்த ஐந்து முகத்தில் ஒரு முகம் அறப்பட வேண்டும்.
பாவி பாவி மாமா, மாமா, இது தவறு கிடையாது மாமா.
பிரம்மா, விடமாட்டேன். எனக்கு சமமாக உனக்கு 5 சிரம் இருப்பதால் தானே ஆணவம் பிறந்து விட்டது. எப்போது உன் ஒரு சிரத்தை நான் கொய்து விடுகிறேன்.
மாமா, வேண்டாம் மாமா.
இலக்கம் என்பது கிடையாது.
ஏக்கம் என்பது கிடையாது, ஏமாற்றிட முடியாது.
இலக்கம் என்பது கிடையாது. என்னை ஏமாற்ற முடியாது. ஆனால் உன்னை கொள்வது தப்பாது, உன்னை கொள்வது தப்பாது.
வேண்டாம் மாமா. மாமா, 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 குற்றம் நான் செய்யவில்லை மாமா, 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 தயவுடனே ஆதரிப்பாய் மாமா.
விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன்.
குற்றம் நான் செய்யவில்லை மாமா, மாமா, கொடுமை நான் செய்யவில்லை மாமா, கொடுமை நான் செய்யவில்லை மாமா, மாமா, வருத்தங்கள் உனக்கில்லையா மாமா, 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 மாமா.
நீயா நீயா டேய். சபாஷ். விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன்.
அடிப்பதும் வதைப்பதும் இது முறைதானா மாமா?
எங்கடா ஓடுறடா? விடமாட்டேன் உன்னை,
அடிப்பது வதைப்பதோ இது முறைதான்.
அடிப்பதும் வதைப்பதும் இது முறைதானா? அகும உள்திரும் என்னை தானா?
விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன், விடமாட்டேன்.
ஆ! ஓடாதே, ஓடாதே.
நர்மதா, என்ன இது ஆச்சரியம்!
சுவாமி
அவன் சிரத்தை கொள்ளலாம் என்று நான் அருகே சென்றால் என் சக்தி எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது, என் பலம் எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது.
சென்றார்.
கண்ணே,
எனது உங்களுடைய சக்தி பலம் அனைத்தும் குறைந்து கொண்டு வருகின்றதா?
உண்மைதான்.
சுவாமி, உங்களுக்கு மன வருத்த வேண்டாம். இப்பொழுது என்னிலிருந்து சக்தியை பாதி தருகின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
ஆ.